உதவி செய்கிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உதவி இல்லாத நிலைமையில் இருக்கீங்களா? உதவிகளை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? எனக்கு யார் உதவி செய்வார் அப்படின்ட்டு இருதயத்தில் வாஞ்சையோடு இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. இங்கே யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கும்போது அங்கே ஒரு மனுஷன் ஆண்டவர்கிட்ட சொல்கிறான், என்னை குளத்தில் இறக்கி விடுவதற்கு ஒருவருமே இல்லையே அப்படின்ட்டு. இங்கே என்ன நடக்குன்னா, யோவான் அஞ்சாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும்போது முப்பத்தெட்டு வருஷமாக வியாதி உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனுக்கு வியாதி பத்து நாள் வியாதி இல்லை, அல்லது ஐந்து வருட வியாதி இல்லை, பத்து வருட வியாதி இல்லை, முப்பத்தெட்டு வருஷமாக வியாதி கொண்டிருந்த மனுஷன். அவன் வாழ்வில் கிட்டத்தட்ட பாதி நாள் வியாதியிலே முடிஞ்சது. அப்போ முப்பத்தெட்டு வருஷமாக கஷ்டப்பட்டிருப்பான். முப்பத்தெட்டு வருஷமாக அந்த மனிதன் வியாதியில் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பான். இருதயத்தில் ரொம்ப கலங்கி போயிருந்திருப்பார். சிலர் சொல்லுவாங்க, இந்த வியாதி வந்ததுலேருந்து ரெண்டு வருஷமா மூணு வருஷமா ரொம்ப அவஸ்தைப்படுறேனே, ரொம்ப கஷ்டப்படுறேனே, சரீரத்தில் இப்படிப்பட்ட பலவீனத்தை நான் அனுபவிக்கிறேனே, என்னைக்கு தான் நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன், இந்த வியாதி நிமித்தம் என் மனசில் பயங்கர கவலையாக இருக்குதே, இந்த வியாதினால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேனே, எத்தனை மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், இன்னும் கொஞ்சம் கூட சுகமாகலையே அப்படின்ட்டு வேதனையோடு கூட இருப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு சுகம் தருவா. இங்கே என்ன நடக்குது? இந்த முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியாக இருக்கிறவன் பயங்கர போராட்டத்தில் இருந்திருப்பார். அவ அங்கே இருக்கிற அந்த குளம், பெத்தஸ்தானப்பட்ட குளத்தில் பக்கத்தில் சுற்றி நிறைய பேர் வியாதி உள்ளவர்கள் படுத்திருக்கிறாங்க. ஏன் படுத்திருக்கிறாங்க? திடீர்னு ஒரு தேவதூதன் இறங்கி அந்த குளத்தில் இருக்க தண்ணீரை கலக்கும்போது யார் முதலாவது அந்த குளத்தில் குதிக்கிறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் குளத்திலிருந்து வெளியில் வருவாங்களாம். அந்த வியாதி சுகமாயிருமா. அதனால் அந்த குளத்து அருகே இந்த முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியாக இருக்கிற அந்த மனுஷன் படுத்திருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த தேவதூதன் வந்து குளத்தை கலக்கும்போது பாருங்க, இந்த மனுஷன் ஏ அந்த குளத்தில் இறங்க முடியல. ஏன்னா இந்த மனுஷன் முயற்சி பண்ணுறாரு, ஆனால் அந்த இவருக்கு உதவி செய்வதற்கு அங்கே ஒருத்தருமே இல்லை. சில நேரத்தில் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லையே, எனக்கு என்னை கை தூக்கி விடுவதற்கு ஒருத்தர் இல்லை, எனக்கு நல்ல ஆலோசனை சொல்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லையே, எனக்கு நல்ல பாதையை காட்டுவதற்கு ஒருத்தருமே இல்லையே, என்னை சுற்றிலும் பாதைகள் எல்லாமே ஒரே இருளாக இருக்குது, வெறுமையாக இருக்குதே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். இயேசு இருக்கிறார், உங்களுக்கு நல்ல பாதையை காட்டுகிற ஆண்டவர். உங்கள் வாழ்வில் நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, இயேசு இருக்கிறார். இங்கே முப்பத்தெட்டு வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த மனுஷனை தேடி இயேசு வந்தார். உதவியே இல்லாத நிலைமையில இருந்த அந்த மகனுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறவராய் வந்தார். அவர் சொல்றாரு, என்னைய குளத்துல கொண்டு போய் விடுறதற்கு ஒருத்தருமே இல்லைங்க. இந்த மனுஷன் எத்தனை வருஷமா வியாதியில் இருக்கிறான். தன்னுடைய வாழ்நாளில் பாதி நாள் வியாதியிலே முடிஞ்சிருச்சு. முப்பத்தெட்டு வருஷமா வியாதி. எவ்வளவு வேதனை தன்னுடைய சரீரத்தில் அனுபவிச்சிருப்பார். ஒருவேளை நீங்கள் அந்த நிலைமையில இருக்கலாம். இந்த வியாதி நிமித்தம் நான் ரொம்ப வேதனையோடு கூட இருக்கிறேன். இந்த வியாதி நிமித்தம் என் வாழ்நாளெல்லாம் வேஸ்ட் ஆகுது, என் மனதில் ஒரு சமாதானம் இல்லையே, இந்த வியாதி நிமித்தம் எவ்வளோ போராட்டத்தை நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு நிம்மதி இல்லையே. இப்படிலாம் நீங்கள் ஒருவேளை புலம்பிகிட்டு இருக்கலாம். இயேசு உங்களுக்கு சுகம் தருவார். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். அவர் மாத்திரம்தான் ஒரு சரீரத்தில் அற்புத சுகத்தை தர முடியும். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இயேசு சுகம் தருவார். அவரை நம்புங்கள். இங்கே இயேசு அந்த மகனை தேடி வரார். அவருக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தருமே இல்லை. இங்கே யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமா வியாதிஸ்தன், படுத்து கிடக்கான். தான் வாழ்வில் பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா வியாதி உள்ள ஒரு மனுஷன் படுத்த படுக்கையாய் கிடக்கிறான். நீங்க நினைக்கலாம், என்னுடைய வாழ்வெல்லாம் இப்படியே போகுதே, என்னால் சரியா செயல்பட முடியலையே, என்னால் எல்லாரும் போல ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியலையே, இந்த வியாதியில இருக்கிறதுனால என் சரீரத்தில் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறதே, ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு இருக்கேனே, என் கண்ணீரை யார் மாற்றுவா, என் கண்ணீரை யார் துடைப்பா, என் வேதனை யார் மாற்றுவா? இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். அவர் உங்க கண்ணீரை துடைப்பார். நீங்க விடுகிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு பதிலை தருவார். கவலைப்படாதீங்க, இயேசு இருக்கிறார். அவரை கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த மனுஷன் வெகு காலமா வியாதி உள்ள ஒரு மனுஷனா இருக்கிறான். வெகு காலமா வியாதி உள்ள அந்த மனுஷனை இயேசு பார்த்தார். அந்த மனுஷன் இயேசுவை கூப்பிடல, இயேசுவே எனக்கு சுகம் தாங்கன்னு கேட்கல. ஆனா இயேசு பார்த்தார். இந்த மனுஷன் வெகு காலமாய் படுத்திருக்கிறானே, ரொம்ப வருஷமா வியாதியில் இருக்கிறானே, ரொம்ப வருஷமா மனதளவில் நிம்மதி இல்லாம, சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம போராட்டத்திலே இருக்கிறானே, இவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், இவன் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருப்பார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த முப்பத்தெட்டு வருஷமா வியாதியுள்ள ஒரு மனுஷன் முயற்சி பண்றாரு, என்னை கொண்டு போறதுக்கு, என்னை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தருமே இல்லைன்ட்டு ரொம்ப வேதனையோடு இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க அந்த நிலைமையில் இருக்கலாம். எனக்கு யார் நல்ல வழியை காட்டுவா? எனக்கு யார் நல்ல பாதைகளை காட்டுவா? எனக்கு யார் நல்ல ஆலோசனையை கொடுப்பார்? இயேசு இருக்கிறார். நல்ல ஆலோசனை கொடுப்பார், நல்ல பாதைகளை காட்டுவார். உன் வாழ்வில் நீங்கள் அவரை மாத்திரம் நினைச்சுக்கோங்க. அவர் உங்கள் நல்ல பாதையை காட்டி அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். இங்கு அந்த மனுஷனை இயேசு தேடி வந்து பாருங்க சொல்றாரு, அவனை நோக்கி எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அந்த மகன் சுகமானான் அந்நேரமே. அல்லேலூயா. இயேசு பாருங்க ஒரு வார்த்தை சொன்னார், அந்த மகன் அவர் சுகமானார், அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். அப்ப இயேசுவின் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. இயேசு தேடி வந்து உதவி செய்தார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவை தேடுங்கள். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள். உங்க முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், நீங்கள் எந்த போராட்டத்தில் இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. ஆபத்து காலத்தில் கூப்பிடுன்னு சொன்னாரே, கூப்பிட்டு பாருங்க. வியாதி நேரத்தில் கூப்பிட்டு பாருங்க. சரீர பலவீனத்தில் கூப்பிட்டு பாருங்க. வீட்டில் கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கிறத கூப்பிட்டு பாருங்க. பொருளாதார பிரச்சனையாக இருக்க கூப்பிட்டு பாருங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லையே ஆண்டவரை கூப்பிட்டு பாருங்க. எப்பேற்பட்ட போராட்டமாக இருக்குதா? பல வருடமாக அந்த வியாதி இருக்குதா? பல வருடமாக குடும்பத்தில் போராட்டமாக இருக்குதா? பல வருடமாக கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவரை கூப்பிட்டு பாருங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த மனுஷனை தேடி போய் ஆண்டவர் சந்திச்சார், அற்புதம் செய்தார். அதே ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்வார். ஆமென்.